ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
மீரா, மீரா. ஆ சொல்லு ஜெனி. என்ன பண்ற? நானும் ரொம்ப நாளா பார்த்துட்டு தான் இருக்கேன். அந்த வளையல் எடுத்து பார்க்கற, அதுக்கப்புறம் பேக்கில் வச்சிடுற. இப்போ கூட பாரு, ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருக்க. என்ன விஷயம்? சும்மாதான். சும்மாவா? ஏன் அதை கையில போடலாம்ல? ஏன் உனக்கு சரி வரலையா? இல்ல வளையல் போட பிடிக்காதா? வளையல் பிடிக்கும். பிடிக்கலாம், கையில போட்டுக்கலாம்ல. நீ ரொம்ப ஃபீல் பண்ணி பார்க்கறத பார்த்தா அப்படி என்ன இருக்கு அந்த வளையல்ல? வளையல்ல என்ன இருக்குன்னு தெரியல, ஆனா அது கொடுத்தவங்க கிட்ட இருக்கு. என்ன இருக்கு? ம் தெரியல. என் உயிர் கூட இருக்கலாம். ஓஹோ, லவ்வோட விளையாதே. நீ லவ் பண்றியா? என்ன மீரா, சொல்லவே இல்லை பாத்தியா? அம்மா யார் அவரு? எப்போ மீட் பண்ணீங்க? நான் எதிர்பார்க்காத நேரத்துல எனக்கு கிடைச்ச பொக்கிஷம் அவன். அவனை பார்த்தப்ப தெரியல, அவனை பார்த்த அடுத்த செகண்ட்ல இருந்து அவன் மேல கிறுக்காவன்னு. ஆ பாரா, அப்புறம் லவ் ஸ்டோரி சூப்பரா இருக்கும் போலயே. அவரும் லவ் பண்றாரு. ஆமா லவ் பண்றான். அப்போ டபுள் சைடு லவ். அப்புறம் என்ன, ஒரே ஜாலி தான். ஆனா நீங்க போன் பேசுனதே இல்லையே. ஆமா ஜெனி, அவன் லவ் பண்றான், ஆனா என்ன இல்ல. ஒண்ணு இல்லையா? என்ன சொல்ற மீரா? நீ அவனை லவ் பண்றேன்னு சொல்ற? ஆமா, நான் அவனை லவ் பண்றேன், அவன் இன்னொரு பொண்ணை லவ் பண்றான். என்ன மீரா, ஏதோ நீ சொல்ற, என் காதுல வேற மாதிரி விழுது. திரும்ப சொல்லு. நான் அவனை லவ் பண்றேன், அவன் அவளை லவ் பண்றான். ஐயோ மீரா, ரொம்ப கன்ஃபியூஸ் பண்றீங்க. அவர் லவ் பண்றாரா இல்லையா? ம் லவ் பண்றான். யாரை லவ் பண்றாரு? அந்த பொண்ணு. அந்த பொண்ணை லவ் பண்றாருன்னா நீ எப்படி? எனக்கு ஒன்றும் புரியல. ம் எனக்கு புரியல. ஆனா எனக்கு அவனை அவனை மட்டும்தான் பிடிக்கும். எனக்கு தான் அவன். ஐயோ மீரா, இப்ப என்னதான் சொல்ற? அவர் தான் இன்னொரு பொண்ணை லவ் பண்றாருல்ல?
ம் ஆமா, எனக்கு அவனை பிடிக்கும், அவனுக்கு அவளை பிடிக்கும். இப்போ எனக்கு தான் பைத்தியம் பிடிக்குது. ஆமா, யார் அந்த பொண்ணு? தெரியல. அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாது. ஏன் அவனுக்கே அவ எப்படி இருப்பான்னு தெரியாது. தெரியாதுன்னா எப்படி? ம் தெரியல. சின்ன வயசுல இன்னமும் அந்த பொண்ணை தான் நினைச்சிட்டு இருக்கான். அப்புறம் எப்படி அந்த பொண்ணு எப்படி இருப்பான்னு அவருக்கே தெரியாதுன்னு சொல்ற? அந்த பொண்ணை அவன் ஆறு வயசுல பார்த்தது. அதுக்கப்புறம் அதுல இருந்து பார்க்கல. அந்த பொண்ணை தான் தேடிக்கிட்டு இருக்கான். தேடிக்கிட்டு இருக்காரா? இப்போ அந்த பொண்ணு வந்துட்டாங்கன்னா? ம் வரட்டும். நீ லவ் பண்றேன்னு சொல்றியே, ஆனா அவரு அந்த பொண்ணை தான் லவ் பண்றாரு. ம் பண்ணட்டும். நான் இவனை லவ் பண்ணுவேன். இப்போ மட்டும் இல்லை, என் உயிர் பிரிய வர இவனை மட்டும்தான் லவ் பண்ணுவேன். ஆனா மீரா, அவரு உனக்கு? ம் அவன் எனக்கு கிடைக்க மாட்டான். அப்புறம் எதுக்கு நீ அவனை நினைச்சிட்டு உன்னை நீயே ஏமாத்தி வந்தானே கேட்க வர? ம் ஆமா, அவன் எனக்கானவன் இல்லைன்னு என் மனசை ஏத்துக்க மாட்டேங்குது. அவனை சுமந்த என் நெஞ்சில இனி யாருக்கும் இடம் இல்லை. அவன் எனக்கு கிடைச்சாலும் சரி கிடைக்கலனாலும் சரி, அவன் மேல இருக்குள்ள ஒரு துளி கூட குறையாது. இங்க பாரு மீரா, நீ தப்பான முடிவு எடுக்கிற. உன் லைஃப் நீ ஸ்பாயில் பண்ணாத. <laughs> என் லைஃபே அவன்தான். உனக்கு தெரியாது ஜெனி, நான் அவனை ஃபர்ஸ்ட் எந்த சுச்சுவேஷன்ல மீட் பண்ணேன்னு. அவனுக்கு காரணம் இல்லாம கடவுள் என் லைஃப்ல அனுப்பிச்சிருக்க மாட்டாரு. ஆனா மீரா, அவர் அந்த பொண்ணை கல்யாணம் ம் பண்ணிக்கட்டும். பண்ணிக்கட்டுமா? நீ தெரிஞ்சுதான் பேசுறியா? மீரா, உன்னால அதை தாங்கிக்க முடியாது. எனக்கு அவன் சந்தோஷம் தான் முக்கியம். அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். ஏன் என் உயிரை விட சொன்னாலும் நான் சந்தோஷமா விடுவேன். எப்பயுமே அவனுக்கு பிரச்சனையா மட்டும் நான் இருக்க மாட்டேன். அவனை நான் தொடர்ந்து லவ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நீ இந்த மாதிரி இருக்கிறது நல்லதில்ல மீரா. நீயே நல்லா யோசிச்சு பாரு, உனக்கே புரியும். நீ அந்த கனவுல இருந்து வெளியே வா. சொன்ன புரிஞ்சுக்கோ. அந்த கனவை நான் எப்பயும் களைய விட மாட்டேன். என் கனவே நீ தாண்டா. உன்னை பார்க்கணும் மதி. உனக்கு என்ன பார்க்கணும்னு தோணல மதி? நீ எங்க இருக்க?
ஓய் மீ, நான் அங்கே தான் இருக்கேன்.
மதி, நீயா?
ஆமாம், நான் தான்.
மதி, நீ எப்படி இங்க?
ம், உன்னை பார்க்க தான் வந்தேன்.
என்ன பார்க்கவா?
ஆமாண்டி, ஏன் நான் வரக்கூடாதா?
வரக்கூடாதாவா? நீ எப்ப வருவன்னு நான் காத்துட்டு இருக்கேன். என்னால நம்ப முடியல மதி, நீதானா?
ஆமாண்டி மீ, நான் தான் நான் தான் உனக்காக உன்னை பார்க்க வந்தேன்.
மதி, உண்மையாவா? இப்ப என் கூடவே இருப்பல்ல?
ம், எப்பயும் உன் கூடவே தான் இருப்பேன். போதுமா?
உண்மையாவா?
சத்தியமா.
மதி, என்னை விட்டு போக மாட்டல? மதி, மதி.
மதி, ஏன்டா ஏன் இப்படி பண்ற? மதி, நீ எப்படி என் கனவு மட்டும்தான். ஒரு நேரம் என்ன நெருங்கி வந்து என்ன சந்தோஷப்படுத்துற, ஒரு நேரம் என்னை விட்டு வேலைக்கு போய் என்னை காயப்படுத்துற. உன்னை விட யாரும் எனக்கு சந்தோஷம் கொடுத்ததில்ல. அதிக சந்தோஷம் கொடுத்தது நீதான். என்னை அதிக அழ வைக்கிறது நீதான்டா. ஒரு நேரம் அழ வைக்கிற, ஒரு நேரம் சிரிக்க வைக்கிற, பல நேரம் காயப்படுத்துற. ஏன் மதி, நான் ஒரு அல்லைக்கு எனக்கு எதுவும் கிடைக்காதுன்னு தெரியும். இருந்தும் உன்னை மட்டும் அதிகமா நேசிச்சேன். எனக்கு எனக்கு சொந்தம் சொல்லிக்க யாரும் இல்லை உன்னை தவிர. நீ ஈஸியா சொல்லிட்ட என்ன மறந்துடுன்னு. ஆனா உன்னை மறக்க எண்ணத்துல நானும் இல்லை, மறக்க இடத்துல நீ இல்லை. என் லைஃப்ல நான் ஹாப்பியா இருந்ததுன்னா அது நான் உன் கூட இருந்த நாட்கள் மட்டும்தான் மதி. அந்த நினைவுகள் மட்டும் போதும். நினைவுகள் நிச்சயம் இல்லைன்னு தெரிந்தாலும் மனசு ஏனோ அந்த நினைவுகளை தான் நேசிக்குது. என் மொத்த உயிரும் உறவும் நீ மட்டும்தான் மதி. இந்த வாழ்க்கை உன்னோட வாழ போறதுன்னு தெரியும். தெரிஞ்ச உன் மேல உயிரா இருக்க. I love யூடா. வாங்க வாங்க அண்ணி. ஆ வரேன். எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்க அண்ணி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்க அண்ணி.
வாமா தங்கச்சி.
ஆ வரேண்ணே. அண்ணா, மண்டபம்லாம் பிடிச்சிருக்கா? ஓகேவா உங்களுக்கு?
ஆ நல்லா இருக்குமா. ஆனா ரொம்ப பெருசா இருக்கு. சின்ன மண்டபமா பார்த்துருக்கலாம். ரொம்ப செலவாயிருக்கும்ல.
இருக்கட்டும்ண்ணே, உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல? நல்லா தானே இருக்கு?
ஆ பிடிச்சிருக்குமா. ஆனா இதுக்கே ரொம்ப செலவாயிருக்கும் போல.
என்னண்ணா, வீட்டில் நடக்கிற முதல் விசேஷம். நிச்சயதார்த்தம் நம்ம வீட்டில் சிம்பிளாக பண்ணிட்டோம். சரி, அதான் கல்யாணம் போது நல்லா கிராண்டாக பண்ணுவோமே.
ம் சரிம்மா.
என்ன மாப்பிள்ளை தம்பி எங்கே நின்றுட்டு இருக்காரு? அதுவா சும்மா அங்கே பேசிட்டு இருப்பாங்க. ம் சரி அண்ணி, பேசிட்டு பொறுமையாக வரட்டும். நாட்களை எவ்வளோ சீக்கிரமாக ஓடுதுல்ல அண்ணி. இப்போதான் சின்ன பொண்ணாட்டம் இருந்தா, அங்கிட்டு இங்கிட்டு ஓடி திரிஞ்சிட்டு இருந்தா, அதுக்குள்ளே கல்யாணத்துக்கு வந்துட்டோம். விடிஞ்சா கல்யாணம். சின்ன பொண்ணு அண்ணி, நீங்கள் தான் பார்த்து. அண்ணி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் பொண்ணு இல்லை, இனி அவ என் பொண்ணு. அங்கே எப்படி இருந்தாலும் அதே மாதிரி இங்கே இருக்கட்டும். அண்ணி, அவ இஷ்டப்படியே இருக்கட்டும். இங்கே யாரும் எதுவும் சொல்ல போகிறதில்ல.
சரிங்க நீ நீங்கள் நல்லா பார்த்துப்பீங்கன்னு தெரியும். அவள் சின்ன பொண்ணு, எதனா பேசினா கூட நீங்கள் எதுவும் மனசில் நினச்சிக்காதீங்க. போக போக பழகிடுவா. ஐயோ நீ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க. சரியக்கா, நீ எதுவும் வருத்தப்படாத. பொண்ணாக பிறந்தா இன்னொரு வீட்டுக்கு போய் தானே ஆகணும், அப்புறம் எல்லாம் பழகிடும். அண்ணி தான் சொல்கிறாங்களே, உனக்கு எப்போ பார்க்கணும் தோணுதோ அப்போ போய் பார்த்துட்டு வா. ஸ்வேதாவும் இங்கே வருவா, அப்புறம் என்ன? அம்மா எங்கேயும் மருமக? அண்ணி அவ ரூமில் தான் ரெடி ஆகிட்டு இருக்கா. ஆ சரி வாணி. சரி வாங்க, நம்ம போய் எல்லாம் ரெடி பண்ணுவோம். ஆமாம்மா வாங்க போகலாம்.
வாங்க டாக்டர் மாப்பிள்ள.
ஆ வரேன்க்கா.
என்ன டாக்டர் மாப்பிள்ள டல்லா இருக்கீங்க? என்ன பொண்ணு காணோம்னு தேடுறீங்களோ?
ஐயோ அக்கா, அப்படிலாம் இல்லை.
ஆ தெரியுது தெரியுது, பொண்ணு ரெடி ஆகுறா, வந்துருவா, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க.
என்ன அக்கா, உங்களுக்கு மாப்பிள்ளை மட்டும் தான் கணக்கு தெரிவாரோ?
ஐயோ பாப்பா அப்படிலாம் இல்ல, மாப்பிள்ள தான் முக்கியமான ஆளு. அவரு நல்லபடியா வரவேற்கணும்ல. அப்படி வரவேற்கலன்னா பொண்ணு வேணாம்னு சொல்லிட்டாருன்னா?
ஓஹோ அப்படியா? எங்கன்னு அப்படின்னு சொல்ல மாட்டான், நான் தான் சொல்லுவேன். நானும் ரொம்ப கோவமா இருக்கேன்பா.
இப்படி ஒரு கோவத்தை நானும் பார்த்தது இல்ல, சிரிச்ச முகத்தோட.
இப்போ ஓகேவா?
ஆ ஓகேம்மா, இப்ப என்ன உன்னை வரவேற்கணும் அதானே?
ம் ஆமா.
வாமா மாப்பிள்ள தங்கச்சி.
ஆ இதெல்லாம் ஒத்துக்க முடியாது. நான் யாரு? மாப்பிள்ளோட தங்கச்சி. மாப்பிள்ளை தங்கச்சினா சும்மாவா? எனக்கு பன்னீர் தெளிச்சு ரோஸ் பூ போட்டு தான் வரவேற்கணும்.
அதுக்கு என்னம்மா செஞ்சுட்டா போச்சு, இதோ வந்துடுறேன்.
பாப்பா, இதெல்லாம் கேட்டு வாங்கக்கூடாதுமா, தானா வரணும். இதெல்லாம் ஒரு பழுப்பு பத்தியா?
சரி சரி கண்டுக்காத. மாப்பிள்ளை தங்கச்சில கெத்துன இப்படிலாம் சொல்லி மிரட்டி வைக்கணும்.
ஓ, நாத்தனார் பதவி அப்படித்தானே?
ஆமா, நாத்தனார்னா சும்மாவா? என்னோட கெத்த காமிக்கணும்ல.
அப்படியே பாப்பா, உன் கெத்து தானே, நல்லா காமிமா. மொக்க வாங்காம இருந்தா சரிதான். டேய் புது மாப்பிள்ள, ஐயோ பாவம், யார் பெத்த புள்ளையேன்னு இருக்கானே. டேய் உனக்கு தானே கல்யாணம். என்னடா மச்சான் உன் ஆளை தேடுறியோ? வெயிட் பண்ணடா, வந்துருவாங்க, ரொம்ப அவசரம்.
ஆ ஆளு சொல்லதான் ஞாபகம் வருதுண்ணே. நான் உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். உன் ஆளோட தங்கச்சி உங்களை ரொம்ப கேட்டுட்டே இருந்தாங்க தெரியுமா?
என்ன இவனுக்கு ஆள் இருக்கா? சொல்லவே இல்ல. டேய் கல்யாணத்தை வச்சுட்டு என்னடா வேலை பாக்குற?
ஐயோ லூஸ் அண்ணா, ஆளோட தங்கச்சினா அண்ணியோட தங்கச்சி, அவங்க தான் கேட்டுட்டு இருந்தாங்க.
அண்ணி தங்கச்சியா? யாருமா?
பொண்ணோட தங்கச்சிண்ணே, அன்னைக்கு ட்ரெஸ் எடுக்க போயிருந்தால, அப்ப அண்ணனை கேட்டுட்டே இருந்தாங்க, எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு. அதான் சொன்னேன்.
என்ன பொண்ணோட தங்கச்சி இவனை கேட்டாங்களா? எதுக்கு?
தெரியல, எப்போ வருவாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
டேய் உனக்கு மச்சஞ்சனா இருக்காடா? சொல்லவே இல்ல. எனக்கே தெரியாதுடா, இப்ப ஜீவி சூரிய தான் தெரியுது. நம்பிட்டேன்டா, நான் நம்பிட்டேன். தெரியாம தான் உன்னை கேட்டுக்கிட்டே இருந்தாலோ?
ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல. பொண்ணு கேட்டா கூட அதுல ஒண்ணு இருக்குன்னு நினைச்சுக்கலாம். சம்பந்தமே இல்லாம பொண்ணோட தங்கச்சி இதை கேட்கணும். என்னடா மச்சினிச்சி உன்னை கேட்டாங்களாமா? டேய் வாய மூடு. பாப்பா வேற என்னம்மா சொன்னாங்க? டேய் வினோ, உன்னை கொல்ல போறேன். ஆமா ஜீவி, பார்க்க எப்படி இருந்தாங்க?
பொண்ணு மாதிரி தான்.
அப்புறம் பொண்ணு பொண்ணு மாதிரி இல்லாம பூத மாதிரியா இருக்கும். ஏமா பாப்பா, பொண்ணோட தங்கச்சி என்ன பத்தி எதனா விசாரிச்சாங்களா?
இப்படி ஒரு கேரக்டர் இருக்கிறதே உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
வினோ, இந்த அவமானம் உனக்கு தேவையா? ஆமாண்டா, எனக்கு தேவைதான். ஜீவி, பொண்ணோட தங்கச்சி பார்த்தனா நான் கேட்டேன்னு சொல்லு. அப்படியே அண்ணனை பத்தி ஒரு நாலஞ்சு பிட்டு சேர்த்து போட்டு விடு. பூ, இதெல்லாம் ஒரு பொழப்பு. இதுக்கு எதுக்கு நான் வெள்ளையும் சொல்லியுமா அலையணும்? தும்ப செடியா தூக்க மாட்டிக்கலாம்.
அண்ணே, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, நான் இருக்கேன் உனக்காக. அஞ்சாறு பிட்டு என்ன, இருபது முப்பது பிட்டா சேர்த்தே போட்டு வர்றேன். எங்க வினோனா பெரிய டாக்டர் டானு சொல்லிடுறேன். எப்படி?
அதுக்கு என்ன உயிரோட வச்சு புதைச்சிடலாம். அண்ணனும் தங்கச்சி எனக்கு சமாதி கட்ட பாக்குறீங்களா?
மாப்பிள வாங்க வாங்க.
பாட்டி, என்ன செம பியூட்டி ஆயிட்டீங்க.
அப்படியா?
ஆமா பாட்டி, செம்ம அழகா இருக்கீங்க. பாட்டி, உங்க அழகின் ரகசியம் என்ன?
வேற என்ன, என் சிரிப்பு தான்.
எனக்கு என்னமோ டவுட்டாவே இருக்கு. கல்யாணம் பண்ண நீங்க தானா?
ஆ அப்படியா? ஐயோ போமா, எனக்கு ஒரே வெக்க வெக்கமா வருது.
ஐயோ பியூட்டி, நீங்க வெக்கப்பட்டாலும் இன்னும் அழகா இருக்கீங்க.
ஐயோ போங்க மாப்பிள. மாப்பிள தம்பி, கல்யாண காலம் வந்துடுச்சே, என்ன ஒரு அழகு. கருத்த புள்ள என்ன அழகா இருக்கு, என் கண்ணே பட்டுன்னு போல.
அப்போ நான் அழகா இல்லையா?
இல்லம்மா, நீ அழகா தான் இருக்க. இருந்தாலும் கருப்பு எம்ஜிஆர் மாதிரி இப்படி தக்க தக்கன்னு மின்றா இருப்பாரு. எனக்கு கல்யாணம் நடக்க போதில்ல, அதான் முகத்துல ஒரே ஜொலி ஜொலி ஜொலிக்குது.
ஆமா ஜிவி, யார் இவங்க?
இவங்களா பாட்டி, நல்லா பேசுவாங்க. கேட்க கேட்க கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
பியூட்டி, இந்த மண்டபத்துல நீங்க தான் ரொம்ப அழகா இருக்கீங்க. எல்லா கண்ணும் உங்க மேலதான் இருக்கும்.
ஆ அப்படியா? போங்க மாப்பிள, உங்களுக்கு இருந்தா ரொம்ப குசும்புதான்.
ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, பூரண நிலவோ புன்னகை மலரோ, பூரண நிலவோ புன்னகை மலரோ.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெக்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
என்னடா நடக்குதுங்க? பியூட்டியை கரெக்ட் பண்ண சொன்னா பாட்டியை கரெக்ட் பண்றான்.
வாவ், செம்ம beauty. Hi beauty, name please.
ஐயோ மாமனாரே, பொண்டாட்டிக்கிட்டே போய் பேர் கேட்கறையா? என்ன நடக்க போதோ தெரியலையே.
பியூட்டி, உங்க நேம் என்ன?
ஆ பேர் கருப்பாயி.
Wow, super name, Karuppayi. என்ன ஒரு அருமையான பேர்.
ஐயோ மாமனாரே, உமக்கு நேரம் சரியில்லையா? கருப்பாய் பேர் நல்லா இருக்கா? அங்க ஒரு காட்டேரி நிக்குது, என்ன பண்ண காத்திருக்குதோ?
கரு கரு கருப்பாயி சிச்ச சிச்ச சிச்ச, நீ வெளுத்தது என்ன கருப்பாயி சிச்ச சிச்ச சிச்ச, தொட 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 மாட்டேன், தொட்டா நானும் விட மாட்டேன். இப்பதான் கண்ணுக்கு குளு குளுன்னு இருக்கு. என்ன ஒரு அழகு பியூட்டி. உங்க முகத்தை இப்படி திருப்புங்க. உன்னை பார்க்க ஓடோடி வந்தேன், என்னை ஏமாத்தி போடாத. உன் அழகு காண ராப்பகலா காத்திருக்கிறேன், என்னை ஏமாத்தி போடாத புள்ள. இங்கிட்டு பாரு.
மாமா, உமக்கு நேரம் சரியில்லையா? அங்க ஒரு ரத்த காட்டேரி உன்னை பிரிச்சு மேய காத்துட்டு இருக்கு.
பியூட்டி, உங்க திருமுகத்தை ஒரு பக்கமா திருப்புங்க, என்ன கொஞ்சம் காட்டுங்க. திரும்புங்க பியூட்டி.
அதான் ஆன்சம் சொல்றாருல்ல, திரும்புங்க பியூட்டி.
ஐயோ பி காட்டேரி.
சித்தண்ட சேகர்.
என்னையா இது?
ரங்கு, நீ என்னம்மா பண்ற?
ஆ, சட்டியும் மணியும் பண்ற. என்னையா இது?
ரங்கு, சும்மாமா, சும்மா அந்த பக்கம் வந்தனா.
தாத்தா, பாட்டி தான் உங்க டாபோ.
என்னையா சொன்ன? இப்பதான் கண்ணுக்கு குளுக்கணும்னு இருக்கா? எங்க அந்த மிளகா பொடி? அது போட்டு என்ன குளுக்கணும்னு இருக்கும்.
ரங்கு, நீ நம்பிட்டியா? என் பொண்டாட்டி எனக்கு தெரியாதா என்ன? அம்மாடியோ, என்ன அழகு என் பொண்டாட்டி. என் பொண்டாட்டி எப்பயுமே அழகுதான், கருப்பழகி. ஐயோ ரங்கு, நீன்னு எனக்கு தெரியும், நான் சும்மா விளையாடினேன்.
பண்ணதெல்லாம் பண்ணிட்டு இன்னுமா சமாளிக்கிறாரு பாத்தீங்களா?
யோ என்னையா சைட் அடிக்கிறீரோ?
ஆமா, என் பொண்டாட்டிய நான் சைட் அடிப்பேன்.
ஆமா பாட்டி, தாத்தா உங்களை தானே சீட் அடிக்கிறாரு.
யோ என்னையா சொன்ன? என்ன பார்த்தா உமக்கு பேய் மாதிரி தெரியுதோ?
பேய பேயன்னு சொல்லாம பிசாசுன்னு சொல்ல முடியும்? ஓ, ரெண்டும் ஒண்ணு தானோ?
இல்லடி ரங்கு, நான் அப்படி சொல்லல. அப்படி பேய் மோகினி மாதிரி அழகா இருக்குன்னு சொல்ல வந்தேன். அதான் உன் காதுல அப்படி விழுந்திருக்கும்.
பாரா, தாத்தா என்னமா சமாளிக்கிறாரு, நம்மளா கத்துக்கணும்.
இல்லடி ரங்கு, மாமாக்கே ஷாக் ஆயிடுச்சு தெரியுமா? அது என்ன பேசுறதுன்னு தெரியாம உளறிட்டு இருக்கேன். நீ எப்ப பாரு பைத்தியம் முடிச்ச கிழவிக்கு நைட்டி போட்ட மாதிரி அந்த இத்து போன நைட்டியோட தான் சுத்திட்டு இருப்ப. இப்ப திடீர்னு சேலை கட்டிட்டு வந்தா இப்படிதான் நடக்கும்.
தாத்தா இருந்தாலும் உங்களுக்கு தைரியம் தான், இப்படி பொசுக்குன்னு போட்டு உடைச்சிட்டீங்களே.
யோ உன்ன
என்ன விலை அழகே சொன்னால் விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன்.
ஆமா, ஏற்கனவே டெட் பாடியா தான் சுத்துறாரு. இதுல எங்க அந்த உயிர் கொடுப்பாரு? ஒருவேளை கடன் வாங்கி கொடுப்பாரோ? இருக்கலாம்.
என்ன விலை அழகே சொன்னால் விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன். இந்த அழகு கண்டு வியந்து போகிறேன், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன்.
ஐயோ ஆரம்பிச்சுட்டான்டா இவன் இம்சை, இனிமே தாங்க முடியாதப்பா.
எத்தனை டைம் தான் வாங்குவாரு?
சி போயா.
ஐயோ என் பொண்டாட்டி வெக்கப்படுறாளே, என்ன அழகு, அழகே பொறாம படும் பேரழகி, ஊரு அழகி உலக அழகி, யாரும் இல்ல ஒன்ன போல, பாடி நெருங்கி பாப்பம் பழகி.
கருமண்டா, ஐயோ நெஞ்சு வலி தாங்க முடியல. இந்த மாதிரிலாம் பேச சொல்லி யார்டா சொல்லித்தரா?
ஏண்டா அசோக் இன்னமாட பழகி பார்க்கல?
முடியல. இப்ப பாருங்க மாமா, இதோ வரேன். மாமா
என்னம்மா?
மாமா உங்களை கமலாத்த கேட்டாங்க, ஃப்ரீயா இருந்தா வர சொன்னாங்க.
யோ என்னையா, யார் அந்த கமலா?
அது வந்து ரங்கு, எனக்கு
மாமா கமலாத்த வெயிட்டிங்.
இந்த ஐயா சொட்ட மண்டை, உன் வழுக்க மண்டைக்கு கமலா விமலா ஊர்மிளா கேக்குதோ?
மாமா கமலாத்த.
நீ வேற சும்மா இருமா, பின்னாடி ரத்த கட்டையா நிக்குது, எப்ப ரத்தத்தை உரிச்சு குடிக்கலான்னு காத்துட்டு இருக்கா, நீ வேற உஸ்பேத்து விடுறியோ?
யோ மனிஷா, யார் அந்த கமலா?
முன்னாடி வாழ்க்கை கல்லுப்பட்ட கண்ணாடி போல, என் பொண்டாட்டி வாழ்க்கை முள்ளு மேல.
யோ மாங்கொட்ட மண்டியா, உன் மண்டிய பொழக்கல பாருமையா.
ரங்கு, கமலானா யாருன்னு எனக்கு தெரியாதுடி.
என்ன மாமா மறந்துட்டீங்களா? நீங்க கூட பாட்டு பாடுனீங்களே, நான் கேட்டேன்.
வேர்க்க தலையா, பாட்டு வேற பாண்டிரோ.
ஆமாத்த, அந்த பாட்டு கூட கமலா தான் வரும்.
என்ன கமலான்னு வருமா?
ஆமாத்த, கமலா கலாசா ஆ புண்ண டக்கரு சுந்தரியே, சமைக்க பண்ணிக்காம கமலா நிக்கிறியே.
கமலா கசமுசாவா? யோ சொட்ட தலையா, பாட்டு பாடுறதே தப்பு, இதுல புரியாத பாஷையில வேற பாடுறோ, அதுக்கு என்ன அர்த்தம்?
அத்த கமலா பத்திக்குச்சா பத்திக்குச்சா நெஞ்சில ஃபயரு ஃபயரு வச்சிருக்க வச்சிருக்க.
என்ன வச்சிருக்கலா? காடு வா வானது வீடு போ போனது, இந்த வயசுல உனக்கு பொண்ணு கேக்குதோ? பணங்கொட்ட மண்டையா, உன் மண்டைய பொளந்து மூளைய வெளியே எடுத்து.
ஐயோ நான் இல்ல, இப்படி ஏன் சோழி முடிச்சு விட்டுட்டாளே.
அதான் நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
அன்பே உன் ஒற்றை பார்வை அதைத்தானே யாசித்தேன். கிடையாதென்றால் கிளியே என் உயிர் போக யோசித்தேன். நான்காண்டு தூக்கம் கெட்டு இன்றும்.
பத்த வச்சுட்டியே பரட்ட. ஐயோ தாத்தா பாவம், என்னக்கா அப்படி பண்ணிட்டீங்களே?
இதெல்லாம் சும்மா தான் மாப்பிள்ள. வீட்டுக்கு வந்து பாருங்க, என் மாமா பாட்டு பாட, என் மாமியா ஆட்ட ஆட, நான் வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும். ஒரு நாள் நீங்க எல்லாரும் சேர்ந்து வாங்க, என்ன நல்லா ஜாலியா இருக்கும், என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். நல்லா டிவியே பார்க்க மாட்டேன் தெரியுமா? சரி நீங்க இருங்க, நான் என்ன நடக்குன்னு பாத்துட்டு வரேன்.
இப்படி இருந்தாலும் ஜாலியா இருந்ததுல.
ஆமாண்ணே, ரெண்டு பேரும் எவ்வளவு கியூட்டா சண்டை போட்டுக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஜாலியா பேசுறாங்க, பார்க்கவே நல்லா இருக்குல்ல.
எவ்வளவு ஒரு அழகான செல்ல சண்டை, பாத்துக்கிட்டே இருக்கலாம் போல.
வினோண்ணா நீ நல்லா பார்த்து வச்சுக்கோ, உன் பொண்டாட்டி வந்ததும் இப்படியே நல்லா பார்த்துக்கணும். என்ன
பொண்டாட்டி தானே, நடந்தா பாத்துக்கலாம்.
என்னண்ணா இப்படி சொல்ற? அசோகன் கல்யாணம் முடிஞ்சதும் நெக்ஸ்ட் உனக்கு தான்.
போமா நீ வேற, எனக்கு தான் ஜோடியே இல்லையே.
யார் சொன்னா இல்லைன்னு? உனக்கானவ வருவா, உன் வாழ்க்கையில விளக்கேத்த ஒரு குத்து விளக்கு கண்டிப்பா வருவா.
ஆ அப்படியே சொல்ற, கேட்க நல்லா தான் இருக்க. தேவினோ குத்து விளக்கா வராளோ இல்ல உன் மூக்குல குத்த வராளோ பாத்து.
டே டே அடங்குடா, போடா. எனக்கு ஏத்த மாதிரி நான் அடக்கமான பொண்ணை பாப்பேன்.
அப்படியா வினோ? அப்ப நீ சுடுகாட்டுக்கு தான் போகணும்.
டேய் எவன்டா அது, எனக்குனே வருவாங்களாடா? உன் வாயில பெனாயில ஊத்த.
உன்னோட மனசாட்சிடா, நீ பெனாலே ஊத்துனாலும் பரவாயில்ல. முந்தா நாள் தான் பரிமளா பாட்டி அடக்கம் பண்ணாங்க. உனக்கேத்த அடக்கமான பொண்ணு பரிமளா பாட்டி தான். ஓகே?
என்ன பரி பரி
பரி பரி இல்லடா, பரிமளா. மாலா வராதா?
இப்ப செருப்பு வரது பாத்துக்கோ. இவன் வேற என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றானே. மனசாட்சி வேணாண்டா, உன்னை பெட்ரோல் ஊத்தி கொளுத்திடும்டா, போடா.
அப்பனா வேற அடக்கமான பொண்ணு பாக்கட்டுமா? ஆ முந்தா நாள் தூக்கு போட்டு சித்து போன சாந்தி, அது ஓகேவா?
எனது கை என்னை அடிப்பதுவோ என்பதுவோ எனது விரல் கண்ணை கெடுப்பதுவோ, அழுது அறியாத என் கண்கள் ஆறு குலமா.